குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இது வந்து நேற்று எடுத்து இன்றைக்கி கண்டினியூ ஆன விளாக். நேற்று வந்து அரிசி உப்புமா பண்ணேன். அதுக்கு தான் காலைல பீர்க்கங்காய் தொகையெல்லாம் போட்டேன். நேற்று விளாக் பார்க்காதவங்க போய் பார்த்தா புரியும். அரிசி நல்லா களைஞ்சு ஊற வச்சு, ஊற வைக்க வேண்டாம், அப்படியே களைஞ்சு அந்த வடிகுடையில் போட்டு காய வச்சிடணும். காய வச்சுட்டு மிக்சியில் வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் மிளகு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்படியே வந்து நம்ம உப்புமா தாளிக்கிறப்ப தாளித்து 1:3 தண்ணி ஊற்றி வைக்கணும். இதுக்கு வந்து இந்த அரிசி உப்புமாக்கு ஒரே ஒரு இது டிப்ஸ் வந்து மோர் மிளகாய், காஞ்ச மிளகாய், பெருங்காயம், தேங்காய் எண்ணெயில் கடைசியில் தாளிச்சிட்டு தேங்காய் ஊற்றணும். இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு சலிச்சோம்னா பெரிய பெரிய ரவையாக வரும். அதில் மாவை எடுத்துடலாம். சலிக்காமல் பண்ணால் கொஞ்சம் பொங்கல் கணக்கில் இருக்கும். அல்லது இது உப்புமா கணக்கில் பண்ணிவிட்டு அது உப்புமா கொழக்கட்டை கணக்கில் பிடிச்சி வச்சிடலாம். நேற்று வந்து நான் ஆக்சுவலாக நினச்சது வந்து உப்புமா கொழக்கட்டை தான். நான் ஊர்லேருந்து வந்ததுலேருந்தே வந்து அரிசி உப்புமா பண்ணணும், அங்கேயும் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணவே இல்லை. ஏன்னா அங்கே யாருக்கும் பிடிக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்ததுலேருந்தே எனக்கு பிடிச்ச கிரேவிங், என்னோடய கிரேவிங் இருந்த ஃபுட்டை மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் தனியாக ஒரு வீடியோ கிரேவிங் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நேற்று அரிசி உப்புமா கொழுக்கட்டை பண்ணலான்னு பண்ணதுன்னு உப்புமாவே ரொம்ப நல்லா இருந்தது. திருப்பி எனக்கு வேக வச்சு அதை இட்லி தட்டில் வச்சு என்னத்தை சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். உடனே 4 மணிக்கெலாம் 4:30க்கெலாம் சாப்பிட்டாச்சு. சாயங்காலம் டிஃபன் சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டுக்கும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து நைட் நான் ஒன்றுமே சாப்பிடல, அப்படியே அரிசி உப்புமாவே அவ்வளோ ஃபில்லிங்காக இருந்தது. இன்றைக்கி வாழைப்பூ எப்பயுமே உசிலி தான் பண்ணுவேன். இன்றைக்கி வெறுமனா வாழைப்பூவை நல்லா ஆஞ்சு கட் பண்ணி பொரியல் கணக்கில் பண்ணிட்டேன். ஆஸ் யூஷுவல் பாவக்காய் பிட்லா, வாழைப்பூ உசிலி, வாழைப்பூ பொரியல் எல்லாமே என்னுடைய பழைய வீடியோவில் போட்டுக்கே போய் பாருங்கள். ஆர்டினரியாக நான் தேங்காய் போட்டு தான் பண்ணுவேன். கீரை, அரைக்கீரை இன்றைக்கி சூப்பராக இருந்தது. இன்றைக்கி என்னென்னா அரைக்கீரை, பாவக்காய், வாழைப்பூ மூணுமே ஒரு கசக்கிற பொருள் தான். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்தது. அதை கடைசியாக ரிவ்யூவில் சொல்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு பிளண்டராக ஒரு பண்ண ஒரு மிஸ்டேக்கு, எனக்கு கிட்டத்தட்ட 1/2 an hour வேலை ஆகிடுது. நேற்று வந்து தெரிஞ்சவங்க வந்து குழம்பு பொடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தேன். அவங்க நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் போலுக்குன்னு சொல்லிட்டு வந்த உடனே புது பொடி திரிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாங்க. ஒரு 1 kg 500 ரூபாய். எனக்கு 1 இயருக்கு வரும். நான் எப்பயும் ஊருக்கு வேறு பாதி எடுத்துகிட்டு போயிடுவேன். நேற்று வந்து அந்த பழைய பொடியை டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அந்த பொடியை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சரியாகவே நேற்று பண்ண வேலை இதெல்லாம். ஆனால் அந்த டப்பாவை சரியாக மூடாதனால அந்த குழம்பு பொடி ஃப்ரிட்ஜு மேலே இது மேலே எல்லாத்தையும் கொட்டி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 1/2 an hour. இவ்வளோ சாமான் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் டப்பில் போட்டு வச்சுருந்தேன். அம்புட்லேயும் விழுந்து அதை அவ்வளோத்தையும் கழுவி வச்சு அந்த மிதியடியெல்லாம் போட்டிருந்தது எல்லாத்தையும் பரவி, அதாவது குழம்பு பொடி விழுந்தாதான் கஷ்டம். இது ஒரு சிம்பிள் மிஸ்டேக்கு. நேற்று டப்பாவை சரியாக மூடலை. அந்த ஒரு நிமிஷம் மட்டும் நான் வந்து நல்லா மூடி வச்சுருந்தேன்னா ஒரு மிஸ்டேக் வந்திருக்காது. இன்றைக்கி இவ்வளோ வேலையும் இழுத்துருக்காது. வாழைப்பூ பொரியல், கீரை, அரைக்கீரை, அப்புறம் பாவக்காய் பிட்லா, இந்த மூணுமே இன்றைக்கி வந்து நான் பெருமைக்காக சொல்லலை, சூப்பராகவே சூப்பராக இருந்தது. ஒன்றுமே அதாவது அவ்வளோ வாக்கிங் போயிட்டு வந்து அந்த இதெல்லாம் தொடச்சி கழுவி வச்சு எல்லாம் பண்ணி ஒரு நல்ல மூடுலேயே இல்லை. ஆனால் கூட சாப்பாடு ரொம்ப திருப்தியாக அமைஞ்சதுனால ரொம்ப ஹாப்பி ஆயாச்சு. இவ்வளோ தான் சாப்பாடு மிச்சம். இன்றைக்கி நாள் வந்து சூப்பராக இருக்கும்.